Karthi Tamil சினிமாவுடைய வளர்ந்துட்டு வர பெரிய ஹீரோக்களில் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். அவரை Mansoor Ali khan பயங்கரமாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Karthi ஒரு லக்கி ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு வாட்டி அவரை வச்சு படம் பண்ணிட்டா அடுத்து அந்த டைரக்டர் பெரிய ஹீரோ கூட தான் படம் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு பேச்சு சினிமா துறையில் இருக்குது. அது ஒரு வகையில் உண்மையும் கூட தான். ஏன்னா நான் கார்த்தியை வச்சு ரெண்டாவது படம் பண்ண ஹீரோக்கள் எல்லாமே அவங்களுடைய மூணாவது படத்தை பெரிய ஹீரோ கூட தான் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு தீரன் அதிகாரம் 3 எடுத்த வினோத் அடுத்து அஜித் கூட படம் பண்ணார். அதே போலவே kaithi படம் எடுத்த Lokesh kanagaraj அடுத்து விஜய் கூட படம் பண்ணார். அதே போலவே மெட்ராஸ் பண்ண ரஞ்சித் அடுத்து ரஜினி கூட படம் பண்ணார். இப்படி அந்த லிஸ்ட்டை சொல்லிகிட்டே போகலாம். இப்படி கார்த்தியை பற்றி பெருமையாகவே சொல்லிட்டு வர இண்டஸ்ட்ரியில் Mansoor Ali khan அவரை பயங்கரமாக திட்டி தீர்த்திருக்காரு. என்ன அப்படின்னா kaithi படம் தனக்கு வந்த வாய்ப்பு, அதை வந்து Karthi தட்டி பறிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஸோ Lokesh kanagaraj வந்து பல இடங்களில் வந்து நான் kaithi படத்தை மன்சூர் அலிகானுக்காக தான் எழுதுனேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தன்கிட்ட அந்த கதை வரும்போது Karthi என்ன சொல்லியிருக்கணும், நான் வந்து சினிமா துறையில் வளர்ந்துட்டு வர ஒரு ஹீரோவாக மாறிட்டேன், ஆனால் இந்த கதையில் Mansoor Ali khan நடித்தார்னா அது அவருக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்குற மாதிரி இருக்கும், இந்த கதையில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பை அவருக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா அவர் ஒரு ஹீரோ. கதை நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வர கதையில எல்லாம் தான் நடிச்சுட்டு பேர் வாங்கிட்டு போயிட்டா மற்றவங்களும் இங்கே வாழணுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி Mansoor Ali khan பேசியிருக்காரு. ஸோ அவரோட இந்த டாக் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. ஏன்னா கேப்டன் பிரபாகரன் படத்தில் முதல்ல வில்லனா போடுறதுக்கு வேற ஒரு நடிகரை தான் பேசியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் Mansoor Ali khan கமிட் ஆகி நடிச்சிருக்காரு. அப்போது நீங்கள் இன்னொருத்தரோட வாய்ப்பை பறித்து அதில் நடிச்சு தானே பெரிய ஆளாக இருக்கீங்க அப்படின்னு பலர் வந்து மன்சூர் அலிகானை விமர்சிச்சுட்டு வர்றாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.